வெள்ளிக்கிழமை விடியும் வேளை வாசலில் கோலமிட்டாள், இவள் என் வாசலில் கோலமிட்டாள். கண்ணுக்கு மையழகு, பொண்ணுக்கு பூவழகு, பூ போன்ற இந்த தமனா போடுற பூக்கோலம் கூட ரொம்ப அழகு. அதுவும் காலையில குளிச்சு முடிச்சு தலையில டவலோட இவளை பாக்குறதுக்கு எம்புட்டு அழகா இருக்கிறா. ஏண்டி தமனா, இதெல்லாம் உன் வீட்லயே செஞ்சு பழகி இருந்தா இங்க வந்து இவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் வந்திருக்காதுல்ல உனக்கு. Hello, I hate you, I hate you, I hate you. கேட்டிவா? ஏண்டி நான் உன்னை புகழ்ந்துகிட்டு இருக்கிறேன், நீ என்னவோ கேட்டியூ கேட்டியூன்ற. நம்ம வீட்ல கேட்டெல்லாம் ஒண்ணு இல்லையடி. நம்ம வீட்ல இருக்கிறதெல்லாம் கதவும் ஜன்னலும் தானே, கேட்டெல்லாம் ஒண்ணு இல்லையடி. நல்ல பெரிய கேட்டு போட்ட ஒரு வீட பங்களா மாதிரி நான் கஷ்டப்பட்டு என் உழைப்புல கட்டி வச்சிருக்கிறேன். எங்க அந்த வீட்டுக்கு தான் நான் போகவே கூடாதுன்னுட்டு என் புருஷரும் என் மாமியும் எனக்கு கேட்டு போட்டு வச்சிருக்கிறாங்களே. அப்புறம் நீ வேற எதுக்கு கேட்டு கேட்டு கேட்டுன்ற? Hello, I hate you. I hate you கூட என்னன்னு தெரியாதா? எனக்கு உங்களை கண்டாலே சுத்தமா பிடிக்கலன்னு சொல்ல வந்தேன். I hate you. Me I hate you. ஆமா, உங்களை தான், உங்களை கண்டாலே எனக்கு சுத்தமா பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல. என்னடி தமனா பண்றது? ஒன்னா ஒரே வீட்டுல வாழறவங்க எல்லாம் ஒருத்தவங்கள ஒருத்தவங்க பிடிச்சா சேர்ந்து வாழறோம். தா என் வீட்டு கதையை எடுத்துக்க. எனக்கு என் மாமியாரை கண்டாலே பிடிக்காது, என் மாமிக்கு என்னை கண்டாலே பிடிக்கவே பிடிக்காது. ஆனாலும் நாங்க ஒரே வீட்டுக்குள்ள சேர்ந்து வாழல. அப்படித்தான் உன்னை கூட தான் எனக்கு அப்போல இருந்து பிடிக்கவே பிடிக்காது. வேற என்னத்த பண்றது, தலைவிதியேன்னுட்டு என் தங்கச்சிக்காக பொறுத்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு உன்னை கூட்டு வந்து வச்சில்ல. கொஞ்ச நாள் தான் பொறுத்துக்கோ, அதுக்கப்புறம் நீ உன் பிறந்த வீட்டுக்கு போயிடலாம். எனக்கு என்னவோ இதுல பெரிய சதி நடந்திருக்கிற மாதிரி தோணுது. என் பிறந்த வீட்டுல இருந்து திட்டம் போட்டு என்ன பிரிச்சிருக்கிறீங்க, அது கூட எனக்கு பிரச்சனையா தெரியல. ஆனா புதுசா கல்யாணமான ஒரு பொண்ண அவ புருஷன் கூட இருந்து பிரிக்கிறது எவ்வளவு பெரிய பாவம். நீங்க பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
இந்த பாவம் எல்லாம் உங்களை சும்மா விடாது. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீங்களும் என்னுடைய வலியும் வேதனையெல்லாம் அனுபவிப்பீங்க. நீங்களும் ஒரு நாள் உங்க புருஷனை பிரிஞ்சு எங்கேயாவது ஓடி போவீங்க. அடி போடி, சாபோட வந்துட்டா பெரிய சாபம். இங்க பாருடி, உனக்கு முன்னாடி பிறந்தவன் நானு. உனக்கு முன்னாடி பிறந்து, உனக்கு முன்னாடி வளர்ந்து, உனக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணி, உனக்கு முன்னாடியே புருஷனெல்லாம் பிரிஞ்சு ரொம்ப நாளா காட்டுக்குள்ளெல்லாம் குடும்பம் பண்ணிட்டு வந்தனே நானே. எனக்கு நீ சாபம் விடுற? நான் புருஷனை பிரிஞ்சு இருந்ததுக்கு காரணம் வேற, ஆனா நீ புருஷனை பிரிஞ்சு இருக்கிறதுக்கு காரணம் வேற. புரிஞ்சுக்க தமனா, கொஞ்ச நாளைக்கு தான். அதுக்குதான் இந்த பொடி பிள்ளைங்க கூட எல்லாம் சவகாசம் வச்சுக்க கூடாதுன்றது. என்னத்த பண்றது, ஆயிரம் இருந்தாலும் என் கேத்தரீனா மாதிரி வருமா? இந்நேரம் என் கேத்தரீனாவா இருந்திருந்தா நில்லுனா நிப்பா, உக்காருனா உக்காருவா, ஓடுடினா ஓடுவா. நான் சொல்றதுக்கு மாதிரி பேச்சு பேச மாட்டா. எப்படி பேசுவா? அவளே ஒரு பிச்சைக்காரி. போறதுக்கு வேற போக்கிட இல்லாம நீங்க நில்லு நான் நின்னு இருப்பா, உக்காருனா உக்காந்து இருப்பா, ஓடுனா ஓடி இருப்பா. வேற என்ன பண்ண முடியும் அவளால? ஏய், அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இனிமே என் கேத்தரீனாவை பத்தி ஏதாவது தப்பா பேசினா உன் பல்ல உடைச்சு கையில கொடுத்துருவேன். யாரடி பிச்சைக்காரி? அவ இன்னைக்கு கோடீஸ்வரிடி. அவ ஒரு பிச்சைக்காரியா என்கிட்ட வரும்போது எப்படி இருந்தாலும் தான் ஒரு கோடீஸ்வரி வீட்டு பொண்ணுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் என்கிட்ட அப்படியே தாண்டி இருந்தா. அவளை பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது. தகுதி இல்லாத என்ன எதுக்கு அப்போ உங்க வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க? நான் இப்பவே கிளம்புறேன், இப்பவே கிளம்புறேன், இப்பவே கிளம்புறேன். ஐயா, ஏய், நீ எதை சொன்னாலும் 3 தடவை தான் சொல்லுவியாடி? ஏன் இந்த ஒரு தடவைலாம் சொன்னா என் காது கேட்காது? இங்க பாருங்க, உங்களை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, உங்களை பார்த்தாலே எனக்கு டென்ஷன் ஆகுது, உங்களை பார்த்தாலே எனக்கு கோபம் கோபம் கோபமா வருது. அதால நான் என் வீட்டுக்கு போறேன்.
அது எப்படி தமனா நீ உன் வீட்டுக்கு போக முடியும்?
காலாலதான் நடந்து போறதுக்கு எனக்கு 2 கால் இல்ல, வழி பார்த்து போறதுக்கு எனக்கு 2 கண் இல்ல, அதெல்லாம் என்னால போக முடியும்.
அடிப்பாவி, கொஞ்சம் கூட இப்படி மனசாட்சி இல்லாம பேசுற. உன்னை எதுக்காக இங்க விட்டுட்டு போயிருக்கிறாங்கன்றது உனக்கு புரியுதா புரியலையா? நீ பாட்டுக்கிட்டு கோச்சுக்கிட்டு உன் வீட்டுக்கு போயிட்டாக்கா அங்க உன் அம்மாவுக்கு கை கால் விளங்காம போகணுமா? உன் அப்பாவுடைய உயிர் ஊசலாடணுமா? உன் அண்ணனுக்கு வேலை போய் நிம்மதி இல்லாம தவிக்கணுமா?
ஐயோ, போதும் போதும் போதும், எல்லாம் எனக்கு தெரியும். தெரிஞ்சுதானே நான் இங்க இருக்கிறேன். ஏதோ கோபத்துல சொல்லிட்டேன், ஆளை விடுங்க. இப்ப நான் என்ன பண்ணணும்?
அப்படி வா வழிக்கு. இந்தா இந்த தொடப்பத்தை கையில பொடி.
எதுக்கு இந்த தொடப்பத்தை வச்சு நான் என்ன பண்ணணும்?
ஆ, உன் பின்னாடி நிக்கிறவ மண்டையில 4 சாத்து சாத்தணும். சாத்துறியா?
சாத்தணும்னு சொன்னவனே எப்படி பாக்குது பாரு. சாத்தான். சொல்லுங்க, இந்த தொடப்பத்தை இப்ப எதுக்கு என் கையில கொடுத்தீங்க?
அடி தமனா, நீ இப்ப கடுமையான தவத்துல இருக்கிற, வினோதமான விரதத்துல இருக்கிற. மாலா சொன்னதெல்லாம் மறந்து போச்சா? நீ சீக்கிரமா உன் குடும்பத்தோட போய் சேரணும்னா உன் கையாலே சமைக்கணும், உன் கையாலே சாப்பிடணும், உன் கையாலே துவைக்கணும், உன் கையாலே பெருக்கணும். இதெல்லாம் அதுல இருக்குதுல்ல. சீக்கிரம் தமனா, இன்னைக்கு முத நாள். இந்த வீட்ல இருந்து அந்த தெரு கடைசி வரைக்கும் உன் கையாலே பெருக்கி கூட்டி எல்லாத்தையும் வாரி போட்டுட்டு வாமா.
இதெல்லாம் செஞ்சாதான் நான் என் குடும்பத்தோடையும் என் புருஷனோடையும் போய் சீக்கிரமா சேர முடியும். அதால நான் எல்லாத்தையும் சகிச்சுக்கிறேன், செய்யறேன்.
ஏப்பா, நல்ல வேலை, இந்த தமனா புண்ணியத்தால நமக்கு வாச பெருக்கிற வேலை மிச்சம்.
ஏய் கலா, என்ன கடைக்கு போயிட்டு வர போல இருக்குது? ஆமா, எப்படி இருக்கா பிளாடி உன் அண்ணன் பையன்? நல்லா இருக்காடி அந்த தம்பி? இருக்கான்க்கா. அவருக்கு என்ன, புதுசா கல்யாணம் பண்ண பொண்டாட்டி பிரிஞ்சு இருக்கிறாருல்ல, அந்த தொக்கத்திலையும் துயரத்திலையும் தான் இருக்கிறாரு. பின்ன இருக்காதாடி கலா, புதுசா கல்யாணம் ஆன பொண்டாட்டி பிரிஞ்சிருந்தா கஷ்டமா தான் இருக்கும். ஆனா ஒண்ணு சொல்றேன் கலா, தப்பா எடுத்துக்காத. பரவாயில்ல சொல்லுக்கா, நீ தானே, நான் ஏன் தப்பா எடுத்துக்க போறேன்? சரியான மங்கினியா இருப்பான் போல இருக்குது அந்த பையன். யாரு எது சொன்னாலும் மண்டைய மண்டைய ஆட்டிக்கிறான். பொண்டாட்டி தலையில ஒரு 4 போட போட்டு வாடி என் வீட்டுக்குன்னு சொல்லி இழுத்துக்கிட்டு போயிருந்தா நல்லா இருந்திருக்கும். அதை விட்டுட்டு அந்த பிள்ளை என்னவோ மாமியார் சொன்னாலும் மண்டை ஆட்டிக்குது, பொண்டாட்டி சொன்னாலும் மண்டை ஆட்டிக்குது, நாம சொன்னாலும் மண்டை ஆட்டிக்குது. இந்த காலத்து ஆம்பளை பிள்ளைகள எப்படி இருக்குது? ஓ அண்ணன் பையன் என்ன கலா எப்படி இருக்கான்? ஆமாக்கா, எல்லாத்தையும் நானும் தான் கவனிச்சேன். என்னத்த சொல்றதுன்னே தெரியலக்கா. ஆனா ஒண்ணுக்கா, இங்க நடந்த கூத்தெல்லாம் என் அண்ணனுக்கும் அன்னிக்கும் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கே, அதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போதோ தெரியலக்கா. என்ன பண்றது? ஆனா ஒண்ணு, அந்த தமனா பொண்ணு உன் வீட்டுல இருந்து அதுக்கப்புறம் அவ திருந்தி கிருந்தி அவ மாமியார் வீட்டுக்கு போயிருந்திருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். ஆனா அவ முனியம்மா வீட்டுல இருக்கிறா. முனியம்மா அந்த பிள்ளைய போட்டு என்னென்ன பாடலாம் படுத்த போறாளோ தெரியல. அடிக்கலாம் படட்டும்க்கா, படட்டும். முனியம்மா மாதிரி ஆளுதான் இவளுக்கெல்லாம் சரிப்பட்டு வரும். பொண்ணு அது.
ஐயோ பாவத்தே, கலா பாரடி அந்த கொடுமையே. என்னதான் இருந்தாலும் நல்ல வசதியா வளர்ந்த பொண்ணு, சொகுசா வளர்ந்த பொண்ணு, இப்படி கையில தொடப்பு கட்டையோட பக்கத்துல ஒரு குட்டையோட தெரு தெருவா சுத்துறத பாக்குறதுக்கு ரொம்ப சங்கடமா இருக்குது கலா. எனக்கும் பாக்குறதுக்கு சங்கடமா தான் இருக்குது. ஆனா இவளுக்கு இதெல்லாம் தேவைதான். கொஞ்ச நாள் அனுபவிக்கட்டும்க்கா, அப்பதான் குடும்பம்னா என்ன வாழ்க்கைனா என்னன்னு இவளுக்கு புரிய வரும். நீ சும்மா இருக்கலா, அவளை பாக்குறதுக்கு பாவமா இல்ல? சின்ன பொண்ணுடி அவ. ஏமா தமனா, ஐயோ என்னம்மா இது கோலம்? உன் கோலத்தை பாக்குறதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்குதுமா. ஏண்டி முடியம்மா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவு கிடையாது. இந்த பொண்ணு ஏண்டி இப்படி தெரு தெருவா சுத்த விட்டு அசிங்கப்படுத்துறீங்க? ஏதோ பண்ண வேண்டிய பரிகாரம் அது இது ஏதாவது இருந்திருந்தா வீட்டோட வச்சு பண்ண சொல்ல வேண்டானே, ஏண்டி வெளியில எல்லாம் வந்து? ஏண்டி சின்ன பொண்ணு, உனக்கு கூட ஒண்ணும் தெரியாது, எடுத்து சொல்ல மாட்டேன். அதை விட்டுட்டு நீ இப்படி பின்னாடி தெரியற.
என்னக்கா நீ என்ன போய் திட்டுற? நானா இதெல்லாம் பண்ண சொன்னேன்? மாலா தானே சொன்னா இந்த தமனா குடும்பத்துக்கு நேரம் சரியில்லை, அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லிட்டு அதை தான் பண்றா.
அதானே மறி குழந்தாக்கா, மாலை சொல்லும் போது நீ என் பக்கத்துல தானே இருந்த, இப்ப என்ன இந்த தமனாவுக்கு ஒரேடிய கரிசனம் காட்டுற? ஆமாடி, மாலை சொல்லும் போது பக்கத்துல தான் இருந்த, கூடவே தான் இருந்தேன். அதுக்குன்னு ஒரு வயசு பொண்ண, ஒரு வசதியான வீட்டு பொண்ண, புதுசா கல்யாணமான பொண்ண கையில தொடப்ப கட்டையோட இப்படி தெரு தெருவா அலைய வச்சா பாக்குறதுக்கு கஷ்டமா இருக்காது? இங்க பாருமா தமனா, நீ இனிமே வெளியில எல்லாம் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாத. மாலா என்னென்ன பரிகாரம் சொன்னாலும் என்னென்ன விரதமெல்லாம் இருக்கணுமோ அதெல்லாம் வீட்டுக்குள்ளே இருந்து பண்ணு. ஏன் எதுக்கு என்னை இப்படி எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க? நான் இப்படிதான் பண்ணுவேன் பண்ணுவேன் பண்ணுவேன். நான் அந்த மாலாக்கா சொன்ன எல்லாத்தையும் பண்ணுவேன், ஒண்ணு விடாத பண்ணுவேன். வீட்டை கூட்டுவேன், தெருவை கூட்டுவேன், ரோட்டை கூட்டுவேன், ஏன் வந்து உங்க வீட்டை கூட கூட்டுவேன். மதிக்குழந்தாக்கா, விட்டாவ உன் வீட்டு கக்கு சக்கரம் கழுவா போல இருக்குதுக்கா. தேவையாக்கா உனக்கு இது? உங்க திட்டம் எல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? நீங்க எல்லாம் கூட்டு களவாணிங்க தானே? என்னுடைய விரதத்தை கலைச்சி என்னுடைய பரிகாரத்தை தடுத்து நான் என் குடும்பத்தோட சேரக்கூடாது, ஒரேடியா இந்த முனியம்மா வீட்டோட உட்காரணும், அதுதானே உங்க எல்லாருடைய பிளானும். இங்க பாருங்க, நீங்க எதையாவது என்கிட்ட செய்யாதேன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அதத்தான் நான் செய்வேன் செய்வேன் செய்வேன். ஐயே, உனக்கு போய் நல்லதை பண்ணணும்னு நினைச்சேன் பாரு, என் வாயில பாட்லாயில ஊத்துனடி.
எதையாவது ஊத்திக்கோங்க, எனக்கு என்ன? ஆனா ஒண்ணு, என்ன யாரும் ஏமாத்த முடியாது. எல்லாரும் தள்ளுங்க, நான் பெருக்கணும். அடி பாவி, உனக்கு போய் பரிதாபப்பட்டம் பாரு. நல்லதுக்கு காலம் இல்லடி, காலம் இல்ல. ஏக்கலா, இனிமே அவ கூட எனக்கு என்ன பேச்சு? தள்ளுடி. இங்க பிடிக்கிறேன் நான் ஓட்டம். இதுக்கப்புறம் வீட்டை போய் தான் நிக்கணும். எதுக்கு நமக்கு இந்த தேவையில்லாத கூட்டம்? ஆளை விடுங்கடி அம்மா. ஹலோ, அவரு நல்லா இருக்காரா? எவரு எவரு நல்லா இருக்காரா? அவர்தான் அத்தான், என்னத்தான் அவர் என்னத்தான் எப்படி சொல்வேனடி? அத்தான். வாய மூடி சாத்தான். முதல்ல விரதத்தை முடி, அதுக்கப்புறம் அத்தான் வருவாரு, பொத்தான் வருவாரு.